தமிழ்நாடு அரசினுடைய அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பக்கூடியவங்க உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள குடும்பங்களில் தங்களது பெற்றோரை இழந்து உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகளை அரவணைத்து பாதுகாக்கும் வகையில் அவர்களின் பள்ளி படிப்பு வரை இடை நிற்றலின்றி அவர்களின் கல்வியை தொடர 18 வயது வரை மாதம் 2000 உதவித்தொகை வழங்குவதோடு பள்ளி படிப்பு முடித்தவுடன் கல்லூரி படிப்பு மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்க உரிய நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே பெற்றோர் இருவரையும் இழந்தவர்கள், பெற்றோர் இருவரால் கைவிடப்பட்டவர்கள், பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் குழந்தையை கைவிட்டு சென்று இருப்பின் ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள், பெற்றோரில் ஒருவர் இறந்து பெற்றோர் ஒருவரால் கைவிடப்பட்டு மற்றொரு பெற்றோர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டவராக இருந்தால், பெற்றோரில் ஒருவர் இறந்து பெற்றோர் ஒருவரால் கைவிடப்பட்டு மற்றொரு பெற்றோர் சிறையில் இருந்தால், பெற்றோரில் ஒருவர் இறந்து பெற்றோர் ஒருவரால் கைவிடப்பட்டு மற்றொரு பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோய்களுடன் வாழ்ந்து வந்தால் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். தகுதியுடைய குழந்தைகளின் உறவினர்கள் குடும்ப அட்டை நகல், குழந்தையின் ஆதார் நகல், குழந்தையின் பிறப்பு சான்றிதழ், கல்வி மாற்று சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், குழந்தையின் வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல் ஆகியவற்றுடன் அவரவர் பகுதியில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அல்லது உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அலுவலகங்களையும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்.